வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம் வாங்க. இதில் பாருங்கள், ஒரு 2 பூ பூத்துருக்கு. மொக்கு நிறைய பிடிச்சிட்ருக்குங்க. இங்கே ஒரு மொக்கு இருக்குது. இந்த பழைய செவ்வந்தி செடியிலையும் பூ இருக்குது பாருங்கள் நிறையா. கொடமிளகா செடி காய் விட்றக்க ஆரம்பிச்சிருச்சு. காய் தெரியுதுங்களா பாருங்கள், காய் விட்றக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. இந்த குடமிளகாயில் பாருங்கள் 2 காய் இருக்குது. இந்த பக்கம் ஒன்று இருக்குது. இதிலெல்லாம் மண் நிரப்பி வச்சுருக்குறேங்க. இதில் மண் கொட்டிட்டு இதில் வந்து மிளகா செடி வைக்கணும். இந்த செடியும் பாருங்கள் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. நான் அந்த வெள்ளை செம்பருத்தி வந்து இதில் நட்டு வச்சுட்டேன். நட்டு கூட 3 நாள் ஆச்சுங்க. நல்லா தான் இருக்குது, தளிர் எடுத்துகிட்ருக்கு. ரெட் ரோஸு இதுலேயுமே நிறைய மொக்கு இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதுலேயும் நிறைய மொக்கு பிடிச்சிட்ருக்கு. இங்கே வந்து கத்திரி நாற்று விட்டு முளைச்சிட்ருக்கு. 2 ரக கத்திரி நாற்று விட்ருக்குங்க. அது வந்து காய் வந்தால் தான் தெரியும். பாரிஜாத செடியும் பாருங்கள் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இங்கே ஒரு மொக்கு ஒன்று வச்சிட்ருக்குங்க. இதுக்கு மேலே பூ கொடுக்கும். இந்த செவந்தி செடியிலையும் பூ கொஞ்சம் இருக்குது. நான் இப்போ தான் மாடிக்கு வந்து எல்லா செடிங்களுக்கும் தண்ணி ஊற்றினேங்க. நம்ம மல்லி விதைச்சதும் பாருங்கள் நல்லா முளைச்சிட்டு வந்துட்டுருக்கு. இந்த குடமிளகாயும் காய் விட்ருக்குங்க. இங்கே பாருங்கள் 3 பிஞ்சு விட்ருக்கு. இது பெருசாகும். நான் செடி ஒன்றும் மாற்றியே வைக்கல. சந்தன கலர் பூ விட்டுருச்சு பாருங்கள். இந்த சந்தன கலர் செம்பருத்தி, இது மஞ்சள் கலர்லேயும் பாருங்கள் மொக்கு பிடிச்சிட்ருக்கு. செவந்தி செடியும் சூப்பராக நிறைய மொக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். இதுவும் பூ கொடுக்கறக்கு ஆரம்பிச்சிட்ருக்கு. காஷ்மீர் ரோஸ் இதுலேயுமே பாருங்கள் நிறையா ஒரு 6 பூவுக்கு பக்கமாக இருக்குது. முல்லைச்செடி, நம்ம மஞ்சள் கலர் செம்பருத்தியிலே இன்றைக்கி பாருங்கள் நல்லா 2 பூ பூத்துருக்கு பெருசு பெருசாக. இந்த செம்பருத்தி கட் பண்ணி விட்டா அடியிலேருந்து இருக்கிற மொக்கெல்லாம் பூத்துட்ருக்காங்க. நம்ம நாற்று விட்ட கத்திரி நாற்றும் பாருங்கள் நல்லா பெருசாகிட்ருக்கு. மண்கலவை இருக்குது. இது நட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் தான் நடணும். கொஞ்சம் சின்னதாக இருக்குது நாற்று. இது 2 ரகம் நாற்று விட்ருக்குங்க. மொத்தம் 4 ரகம் இருக்குங்க கத்திரி நாற்று விட்ருக்கு. நம்ம பதியமும் பாருங்கள் இது பெருசாகிருச்சு. மண்கலவை இருக்குது. டம்மாக இருக்கிறதுக்கு டைம் இல்லைங்க. வெளியில் சோழி ஜாஸ்தியாக வந்துகிட்டே இருக்குது.
இதுலேயும் மொக்கு பாருங்கள் பிடிச்சிட்ருக்கு. இதில் ஒரு மொக்கு பாருங்கள் பூக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சாம்பல் கொஞ்சம் எரிச்சி விட்டுங்க, அஸ்வினி பூச்சி இருக்குது. நம்ம பொரியல் தட்டைக்காயும் ஒரு 4-5 காய் இருக்குது. நிறையா பிஞ்சு இறங்கிட்டுருக்கு. இங்கே கூட பாருங்கள், இங்கே ஒரு காய் இருக்குது. இது கொஞ்சம் காலியாக இருந்ததுலலாம் மண் நிரப்பி வச்சுருக்குறேங்க அந்த கத்திரி செடி நடுறக்காக. இதுலேயும் தான் நிரப்பி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ரெண்டு செடி நட்டுக்கலாங்க, 4 செடி. அதில் வந்து சொரக்காய் போட்டிருக்கேன். அதில் வந்து அரைக்கீரை போட்டிருக்கேங்க. அரைக்கீரை வந்து விரைச்சி இப்போ தான் தண்ணி ஊற்றினேன். நம்ம 7 டே ரோஸ்லேயும் இன்றைக்கி பாருங்கள், இதுலேயும் நிறைய மொக்கு பிடிச்சி நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இதுலேயும் ஒரு 4-5 பூவுக்கு பக்கமாக இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு பூ இருக்குது. நான் வந்து இந்த செடி கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா வந்துட்டுருக்கு. அதே மாதிரி சந்தன கலரு செடியும் வந்து வெள்ளை பூச்சியும் அஸ்வினி பூச்சியும் விழுந்துருச்சுங்க. அதை என்ன அடித்தாலும் போகவே இல்லை, கட் பண்ணி விட்ருக்கேன். இந்த ஆரஞ்சு கலர் செம்பருத்தியும் நான் கட் பண்ணி விட்ருக்கேங்க. இந்த செடியெல்லாம் கட் பண்ணலான்னாக்கா பாருங்கள் தளிர் எடுத்துகிட்ருக்கு. புது தளிருங்க நிறைய எடுத்துகிட்ருக்கு பாருங்கள். இங்கெல்லாம் எடுத்துகிட்ருக்கிறதுனால சரி பார்க்கலாம் பூவுக்கு இது வருதான்ட்டு விட்டுட்டேன். அந்த பக்கமெல்லாம் நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்கு. நம்ம பன்னீர் ரோஸுமே இங்கே பாருங்கள், அதே மாதிரி கொத்து கொத்தாக பூ பிடிச்சிட்ருக்காங்க. இந்த பூவுங்கிற பாருங்கள் மொக்கு எடுத்துகிட்ருக்கு. இதுலேயும் பாருங்கள் கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கு. அதனால் சரின்ட்டு விட்டுட்டுருக்கேன். பூவெல்லாம் பூத்து முடிஞ்சால் வேணால் கட் பண்ணி விடலான்ட்டு. அந்த பக்கம் ஒரு 2 பூ இருக்குது. அந்த பக்கமுமே தளிர் எடுத்திருக்கு பன்னீர் ரோஸ். இது வேணால் இன்னும் எதுவும் தளிர் எடுக்கலைங்க, பார்க்கலாம். இங்கே தான் 2 தளிர் எடுத்திருக்காங்க. இதை வேணால் கட் பண்ணி விடணுங்க. ஏதோ பூச்சி அரிச்ச மாதிரி அரிச்சிட்டு இருக்குது. ட்ராகன் பழ செடி சூப்பராக வந்துட்டுருக்கு. இந்த பக்கம் இருந்த கிளை வந்து அப்படியே பழுத்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதை பிச்சு எடுத்துட்டேன். இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா வந்துட்டுருக்குங்க. இதுக்கு மேலே தான் இது காய் கொடுக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் நிறைய காய் கொடுத்துச்சு. இங்கே பாருங்கள், இது என்ன புழு எனக்கு ஒன்றுமே தெரில. இந்த மாதிரி புழு மாதிரி இருக்குது. இதுதான் செடி பூரா அரிச்சிட்ருக்கு. நானும் கையிலேயே பிச்சு பிச்சு வீசிகிட்டே தான் இருக்கேங்க. அப்பையும் பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே சுற்றியும் ஏதோ குச்சி மாதிரி கட்டியிருக்கு. அதுக்குள்ளே வந்து புழு இருக்குது. நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி காலையிலேருந்து ஒரு 100க்கு மேலே பிச்சு வீசிட்டு.
இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதுக்கு ஆட்டோட எருவு கொடுத்துருக்குங்க. எல்லா செடிங்களுக்கும் ஆட்டு எருவு கொடுத்துருக்கேன். இந்த டம்மை அறுத்துட்டு தான் இந்த நித்திய மல்லியை மாற்றி நடணுங்க. இதில் சத்துக்கள் எல்லாம் இல்லை. பழைய மண், ஒரு வருஷத்து மண்ணுங்க. இதுலேயே பாருங்கள் குப்பைக்கீரை முளைச்சிருக்கு. சரி சூப் வச்சு குடிக்கலான்னு விட்ருக்கேன். நம்ம நட்ட பதியம் போட்டு வந்து அதுக்கப்புறம் நட்ட செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக துளுத்துட்டு வந்துட்டுருக்கு. நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு. ஜாதி முல்லை மாற்றி வச்சதுக்கப்புறம் மொக்கு பிடிச்சிட்ருக்காங்க. தெரியுதுங்களா? இது மாற்றி வச்சதுக்கப்புறம் கீழே ஒரு செடி வச்சுருக்கு, அதுவும் நல்லா தளிர் எடுத்துருச்சு. மொக்கு போய் இறங்கிருச்சு பாருங்கள். ஜாதி முல்லை சூப்பராக வருது. இதுவும் ஒரு ரோஸ் தாங்க. இதெல்லாம் பூ விட்டால் தான் தெரியும் சாதா ரோஸா பன்னீர் ரோஸான்ட்டு. ரெட்டு கலர் செம்பருத்தி இதுவும் இப்போ பூ ஒவ்வொன்று கொடுக்கறக்கு ஆரம்பிச்சிருச்சிங்க. நல்லா கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம பேபி செம்பருத்தி இதுலேயுமே டெய்லி ஒரு 4-5 பூவுக்கு மேலே கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இதில் பாருங்கள் அப்படியே ஒரு கொத்தாக இருக்குது. இதுலேயும் நிறைய பூ கொடுத்துட்டே தாங்க இருக்குது. நம்ம கொடிமல்லி இதுலேயும் இப்போ மொக்கு இறங்கிட்டு இருக்குங்க. இது ஃபுல்லுமே மொக்கு தான். அந்த பக்கம் மொக்கு இறங்கிட்டு தான் இருக்குங்க. இந்த பக்கம் ஃபுல்லு மொக்கு இறங்கிட்டுருக்கு. இதுவும் இதுக்கு மேலே பூ கொடுக்கும். இதில் இருந்த பீக்கஞ்செடி எடுத்துட்டு நான் மறுபடியும் பீக்க நாற்று தான் இதில் இன்னொரு வேசம் நிறைய மண் கொட்டி எருவு கலந்த மண் கொட்டி இதுக்கு மேலே ஒரு 2 பீக்கம் விதை நட்டுருக்குங்க. வெண்டைக்காய் செடி வந்து 2 டைம் அறுவடை பண்ணேன். ஒரு டைம் 1/4 கிலோ காய்க்கு மேலே கிடச்சிச்சி. சூப்பராக இருக்குங்க காய். வெண்டைக்காய் குழம்பு வச்சு மிளகாட்டி. நம்ம இந்த பொரியல் அவரைக்காய் வந்து ஒரு டைம் அறுவடை கொடுத்து முடிஞ்சுதுங்க. நான் வந்து இதை கட் பண்ணி விடல. அதுலேயே மறுபடியும் சைட்லேருந்து பூ எடுத்து பாருங்கள் பூத்துட்ருக்காங்க. இதுக்கு மேலே இது காய் கொடுக்கும். இங்கே ஒரு காய் நல்லா காஞ்சி முத்திருச்சு. இது விதைக்கு எடுத்துக்கலாங்க. அதனால் இது கட் பண்ணி விடாதது. நான் அப்போ ஒரு டைம் நினச்சேன் சரி கட் பண்ணி விட்டு பார்க்கலாமான்ட்டு. ஆனால் சரின்ட்டு ஒரு இதில் விட்டுட்டேன். அந்த இதுலேயே சைட்லேருந்து பூ எடுத்துகிட்ருக்காங்க. இதுக்கு மேலே இதுவும் காய் கொடுக்கும். வெண்டைக்காய் இதுலேயும் அதே மாதிரி தான், நான் கட் பண்ணி விடல. பாருங்கள், சைட்லேருந்து பூ எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த காஞ்ச அவரைக்காய் விதைக்காக இது சேகரிச்சிக்கலாங்க. இது அப்படியே கொத்த ஒடிச்சிட்டு போய் வச்சுக்கலாம். நம்ம அடுத்த பட்டத்துக்கு போடுறதுக்கு காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. மிளகாயும் பாருங்கள், கொஞ்சம் இருக்கு, பறிச்சிக்கலாம். மிளகாய் நல்லா பழுத்த மிளகாயெல்லாம் பறிச்சிடலாங்க. கீழே ஒரு செடி இருக்கிறதுனால இதில் ஜாஸ்தி நான் பறிக்கிறதில்ல. இப்போ எல்லாமே பறிச்சிடலாங்க. பறித்தா தான் அடுத்தது பூ எடுத்து காய் வரும். அவ்வளோதாங்க, இருந்த மிளகாய் ஃபுல்லுமே பறிச்சிட்டேன். இப்போ தான் மாடிக்கு தண்ணி ஊற்றினேன். இன்றைக்கி கொஞ்சம் நிறையா ஊற்றிட்டேன், செடிங்க ரொம்ப வாடி இருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க, இவ்வளோ தான் இன்றைக்கி அறுவடை. நம்ம காய்கறி கம்போஸ்டிங் பாருங்கள், ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆயிடுச்சு. கீழே இறங்கி ஃபுல்லாக. இது இப்போ தான் புதுசாக போட்டதுங்க. இதுவும் ரெடி ஆகிட்டுருக்கு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் selvi vlog சேனலுக்கு. அவ்வளோதாங்க, பாய்.